Assalamu alaikum and hi friends, welcome to M P M Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருமே ஈஸியாக செய்கிற மாதிரி blender இல்லாமல் ஓவன் இல்லாமல் எப்படி cake செய்கிறான்னு பார்க்க போகிறோம். இந்த கேக்கில் வந்து நான் ஆயிலுக்கு பதிலாக வந்து நெய் சேர்த்து செஞ்சுருக்கேன். கடையில் வாங்குகிற ghee cake வந்து எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதோட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு baking பவுடர் வந்து எடுத்துக்கிடுறேன். இந்த cake செய்கிறதுக்கு நம்ம baking சோடா வந்து சேர்க்கலை, ஒன்லி baking பவுடர் மட்டும்தான். லாஸ்ட்டாக கால் டீஸ்பூன் வந்து சால்ட் எடுத்துருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி இது ஒரு பக்கம் வச்சுட்டு மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கிடுறேன். இன்றைக்கி நம்ம இந்த மிக்சி ஜாரில் தான் போட்டு எல்லாத்தையுமே பிளெண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்திருக்கேன், அதையும் இதோட போட்டுக்கிடுறேன். அப்புறம் முட்டை வந்து மூணு முட்டை எடுத்திருக்கேன். முட்டை எடுக்கும்போது நார்மல் டெம்பரேச்சரில் உள்ளது தான் எடுக்கணும். ஒருவேளை ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக முட்டையோட ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒன் டீஸ்பூன் அளவுக்கு நான் வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிடுறேன். இதுக்கு பதிலாக மில்க் எசன்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இதோட நான் பால் வந்து ஆட் பண்ணிக்கிடுறேன். இது வந்து ஒரு கா கப் ப்ளஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நான் காய்ச்சாத பால் தான் வந்து ஊற்றிருக்கேன். நீங்கள் ஒரு மூணு நாலு நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் காய்ச்சி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாலை சேர்த்துக்கோங்க. ஜாரில் பிளெண்ட் பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கிட்டேன். இது ஒன் டைம் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம்ல மாவு, அதை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். மாவு சேர்க்கும்போது எப்போவுமே மொத்தமாக தட்டிடாமல் ஒரு மூணு பேஜாக ரெண்டு பேஜாக வந்து சேர்த்துக்கணும். அப்படின்னா தான் நம்ம கட்டிகள் விழாமல் இருக்கும். ஃபைனலாக எல்லா மாவையுமே தட்டிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்மளுக்கு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் பேட்டர் வந்து ரெடி ஆகிட்டு இப்படி தூக்கி ஊற்றும் போது நம்மளுக்கு ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் வரணும். நெக்ஸ்ட்டு cake பேக் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஃபுல்லாகவே ஆயிலை வந்து தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பேட்டரை வந்து ஊற்றிடலாம். லாஸ்ட்டாக இதை வந்து நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாம். உள்ளே ஏர் பபிள்ஸ் இருந்தாலும் வெளியில் வந்துடும். இப்போ இந்த கேக்கை பேக் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன். ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துகிட்டு உள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சு மூடி வச்சு ஒரு டென் மினிட்ஸ் அளவுக்கு நான் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பேட்டரை உள்ளே வச்சிடலாம்.
இதை ஃபுல்லாக மூடி வச்சுட்டு லோ ஹீட்டில் வச்சு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் அளவுக்கு நான் பேக் பண்ணி எடுத்துக்கிடுறேன். ஒவ்வொருத்தரோட ஃப்ளேம் பொறுத்து நம்மளுக்கு டைமிங் சேஞ்ச் ஆகும். இப்போ எனக்கு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா ஸ்பாஞ்சியாக சூப்பராக வந்து பேக் ஆகிருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு நைஃப் விட்டு காட்டுறேன். நம்மளுக்கு வந்து ஒட்டவே இல்லை, அப்போ நல்லாவே பேக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ நல்லா கூலானதுக்கப்புறம் நான் கட் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்மளுக்கு நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்துட்டு இப்போ ஃபுல்லாக ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுக்கிடுறேன். ஓரங்கள்லாம் எடுத்து விட்டதுக்கப்புறம் வேறு ஒரு பிளேட்க்கு வந்து மாற்றிக்கிடுறேன். கேக்கில் உள்ள பேக் சைடுமே வந்து நல்லா நல்லா ஒரு கலர் வந்திருக்கு. இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் இருக்குன்னு பார்க்கும்போதே தெரியும். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. நல்ல ஒரு ஸ்பாஞ்சியாக இருந்தது. அப்படியே நம்மளுக்கு பேக்கரியில் வாங்குகிற plain cake மாதிரியே இருக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். blender இல்லாமல் ஓவன் இல்லாமல் நல்ல ஒரு சாஃப்டான ஸ்பாஞ்சியான cake செய்யணும்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செய்யுங்க. ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கிட்ஸோட ஸ்நாக்ஸுக்குமே நம்ம ஸ்கூலுக்கு வந்து கொடுத்து விட்டுக்கலாம். இதில் வெண்ணிலா எசன்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறனால முட்டையோட ஸ்மெல்லாம் எதுவும் இருக்காது. இதே சேம் மெஷர்மெண்ட்டில் நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ரிசல்ட்டை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.